ஓம் சாய்ராம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் மார்வாடிங்க ரகசியமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக எல்லாருமே செய்யலாங்க. செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து பணம் எப்படி உங்கள் கைகளில் புரளுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறவங்க கையில் எப்போவுமே பணம் வந்து சரளமாக புரண்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சில பேர் பாருங்களேன், எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் சரி அதுக்கு உண்டான செலவு வந்துகிட்டே இருக்கும். 100 ரூபாய் சம்பாதிச்சா 100 ரூபாய்க்கு செலவு இருக்கும். 500 ரூபாய் சம்பாதிச்சா 500 ரூபாய்க்கான செலவு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக இந்த மூணே மூணு பொருளை மட்டும் நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்கும்போது உங்கள் கைகளில் பணம் சரளமாக புரளும். உங்களுக்கு வந்து செலவுக்கு மேலே பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா பணம் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கைகளில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்குண்டான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி வேணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு வெள்ளை துணி எடுத்துங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு மஞ்சளை போட்டுட்டு அதை நல்லா தண்ணி விட்டு கலக்கிட்டு இந்த வெள்ளை துணியை அந்த கிண்ணத்தில் போட்டு நல்லா ஊறுற மாதிரி வச்சுருங்க. இப்போ என்ன ஆகுனா அந்த வெள்ளை துணி வந்து மஞ்சள் துணியாக மாறிடும். நீங்கள் கேட்கலாம், டைரெக்டாக மஞ்சள் துணியை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்கலாம். அப்படி செய்யாதீங்க, இப்படி செஞ்சு பாருங்கள். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மேலும் அந்த துணிக்கு ஒரு ஆற்றலை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படியே அந்த மஞ்சளில் ஊற வச்சு அந்த துணியை காய வச்சு எடுத்துங்க. இதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த துணியில் பச்சை கற்பூரம் பார்த்தீங்களா, அதை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுட்டு அதுலேருந்து ஒரு 3 துண்டு எடுத்து வச்சுங்க. அதோட 3 கிராம்பு, 3 ஏலக்காய். சரிங்களா? மொத்தம் 3 பொருட்கள் சேர்க்க போகிறோம். 3 துண்டு பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த மஞ்சள் துணியில் வைத்து விட்டு ஒரு மஞ்சள் நூலால் கட்டி வச்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன மூட்டையாக செஞ்சால் போதும். சரிங்களா? இது வந்து ஒரு மூட்டை மட்டும் கிடையாது, ஒரு 4-5 மூட்டை. உங்களால் எத்தனை மூட்டை செய்ய முடியுமோ அத்தனை மூட்டை செஞ்சுக்கோங்க. எதுக்கானு திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இந்த மஞ்சள் மூட்டை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ உங்களுக்கு என்னைக்கு நல்ல நாளாக இருக்கும் பாருங்கள். அஷ்டமி, நவமி, கரிநாள் இல்லாத ஒரு நல்ல நாளில் இந்த மூட்டையை வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களையும் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு உங்கள் கையில் எப்போவுமே பணம் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு இந்த சின்ன சின்ன மூட்டையை வச்சுருக்கீங்களா, இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா உங்களோட பீரோவில் ஒன்று வைங்க, உங்களோட பர்ஸில் ஒன்று வைங்க. நீங்கள் எங்கெல்லாம் பணம் நகையெல்லாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் வைங்க. சரிங்களா? முக்கியமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டியில் கண்டிப்பாக வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகுங்க. ஏன்னா இந்த 3 பொருட்களும் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருட்களுக்குமே பணத்தை வசியம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இந்த 3 பொருட்களையும் நீங்கள் எங்கெல்லாம் வந்து பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கணும், சரிங்களா? ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மணி பர்ஸ் வைக்கலாம், பெண்கள் மணி பர்ஸு ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், அஞ்சரை பெட்டில் வைக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் டெய்லி செலவுக்கு பணம் எடுத்து வைக்கிறீங்களா அங்கேயும் வைக்கலாம். இப்படி வந்து நீங்கள் வைக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே பணவசியம் ஏற்பட்டு உங்கள் கைகளில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக இதில் சேர்க்கப்பட்டிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு நாட்கள் ஆனாலும் கெட்டு போவதில்லை. அதனால் வந்து அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கரையும், சரிங்களா? அப்போ வந்து அதுலேருந்து வாசம் வரல அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தை மட்டும் 6 மாதத்துக்கோ 3 மாதத்துக்கோ உங்களுக்கு எப்போல்லாம் மனசு தோணுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மாற்றி மாற்றி திரும்ப செஞ்சுக்கிட்டே இருங்க. இதை செஞ்ச கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு நல்ல பண வரவு உண்டாவதையும் உங்கள் கைகளில் பணம் தங்குவதையும் நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் கையில் எவ்வளோ பணம் வந்து சேருதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.